ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இரவு வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க லைவுக்கு வாங்க, தெரியாதவங்களும் வாங்க. சரி, ஆமாம், எல்லாம் நம்ம பப்ளிக்கில் போட்டுட்டு தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? Hello, good night. Good night friend. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கேருந்து பேசுகிறீங்க? தமிழில் போடுங்களேன் கூடிய மட்டும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Hello, thanks friends, thanks. அது இங்கிலீஷில் போடுறீங்களா? Hello hello G, good night போட்டிருக்கீங்க. ஹலோ ஜின்னா ரொம்ப thanks friends live வந்ததுக்கு. சாப்பிட்டாச்சா? கோச்சிக்காதீங்க, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் தடுமாறும். நீங்கள் தமிழில் போடுங்களேன், தமிழ் இருக்குமே. ரொம்ப thanks friends. Hello G, hello hello G, good night. Thank you, thank you friends. Good night, good night. சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா என்னான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கூடிய மட்டும் நீங்கள் வரவங்க தமிழ்லேயே போடுங்கப்பா. ஃப்ரெண்டு, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி அனைவருமே நீங்கள் கூடிய மட்டும் நீங்கள் தமிழில் போட்டிங்கன்னா நம்ம சட்டுன்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கலாம். இங்கிலீஷில் போட்டோன்னா அதை தடவி தடவி படிக்கணும், அது முடியாது. ப்ளீஸ் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் தமிழ்லேயே போடுங்க. நம்மளுக்கு பிடிச்சது இங்கிலீஷ் பிடிக்கும், இருந்தாலும் இது இல்லை, அவ்வளோ நேரம் நம்ம தள்ளின்னு இருக்க முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம் அனைவருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தவங்க வந்தாங்க, அழகாக ஹலோ ஜி அப்படின்னாங்க. சரஸ்வதியா குட் நைட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. Super. Okay, bye friends. நான் இதை கவனிக்கவே இல்லை.